நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? So after a long gap ஒரு விஷயம் பகிரணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது ரெமடிஸ் அப்படிங்கிறத எப்போ கடைப்பிடிக்கணும், எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு அது புரியாமல் இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது எதனால் ஒரு மந்திரத்தை லட்சத்தி எட்டு தடவை சொல்கிறாங்க? நார்மலாக ஒரு மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லாமல் நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு அப்படின்னு ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்க? ஏன்னா சொல்லப்படுற லட்சத்தி எட்டு மந்திரமும் யூனிவர்ஸோட அலைவரிசையோட மீட் ஆகணுங்கிற கட்டாயம் அல்ல. அதனால தான் லட்சத்தி எட்டு மந்திரத்தை சொல்லும் போதும் அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் சொல்ல சொல்கிறது. ஏன்னா யாராவது ஒருத்தரோட எனர்ஜி வந்து ஒருத்தரோட என்ன அலைவரிசை, என்ன ஓட்டம், யூனிவர்ஸோட அந்த எனர்ஜியோட அது மீட் ஆகும். அப்போ அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பலன் உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே லட்சத்தெட்டு தடவை சொல்கிறது, ஆயிரத்தெட்டு தடவை சொல்கிறதெல்லாம், நூறு பேர், இரநூறு பேர், ஆயிரம் பேர் சேர்ந்து சொல்கிறது எல்லாமே. ரெமடிஸ் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, இப்போ எனக்கு தாகம் தான் அடிக்குது, எனக்கு இப்போ தண்ணி குடித்தா மட்டும்தான் இந்த தாகம் தீரும். இந்த டைமில் உங்களுக்கு பிரியாணி கொடுத்தா எப்படி இருக்கும்? அது ரொம்ப காஸ்ட்லியாகவே இருக்கட்டும், ஒரு the most expensive authentic biryani கொடுத்தீங்க கொடுத்தாங்க உங்களுக்கு, நீங்கள் தாகம் எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்படின்னா அது எப்படி உங்கள் உங்களுக்கு மீட் ஆகும்? திருப்பி தண்ணி தான் கேட்கும், அதை தொடக்கூட மனசு வராதா? ரெமடிஸ் எப்போவுமே ஃபீலுக்கு தான் ஒர்க் ஆகும். இந்த நிமிடம், இந்த நொடி எனக்கு இதுதான், எனக்கு என்னை இதுதான் பாதர் பண்ணுது அப்படின்னு இருந்தால் அந்த டைமில் மட்டும்தான் அந்த நிமிஷம் அந்த நொடி நம்ம கடைபிடிக்கக்கூடிய ரெமெடி இமிடியேட்டாக நம்ம நம்ம என்ன ஃப்ரீக்குவன்சி வந்து அந்த அளவுக்கு ஹையர் இன்டென்ஸாக இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரீம் பெயினில் இருக்கலாம், ஒரு எக்ஸ்ட்ரீம் டிசைரில் இருக்கலாம், ஒரு தீர்வு கிடைச்சாகணுங்கிற கடு ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு ஆதங்கத்தில் நம்ம அந்த அந்த ஃபீல்டில் இருக்கலாம். நம்ம அந்த ஃபீல்டில் நம்ம இருக்கும்போது அதே அதுக்குண்டான ஒரு ரெமெடி ஆக்டிவேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணும்போது அது கஞ்சி சிம்பிள்ஸாக இருக்கலாம், பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸாக இருக்கலாம், சப்ளிமினல் அஃபர்மேஷன்ஸாக இருக்கலாம், எனி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ். அந்த டைமில் யூனிவர்ஸோட அலைவரிசையோட அந்த ஃப்ரீக்குவன்சியோட நம்ம ஃப்ரீக்குவன்சி நம்ம என்ன அலைகள் கனெக்ட் ஆகும், அப்போ அது மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். பசிச்சுட்டு இருக்கும்போது தண்ணி கொடுத்தா வயிறு ரொம்பாது இல்லையா? அந்த மாதிரி தான் ரெமெடிஸ். நம்ம இப்போ எனக்கு ஒரு வேலை தான் எனக்கு, சரி இந்த நிமிடம் எனக்கு கடன் தான் என்ன பாதர் பண்ணுது, நாளைக்கு அது வேறையாக இருக்கலாம், நேற்று வேறையாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ எனக்கு கடனை பற்றின பயம்தான் வந்திருக்கு அப்படின்னா இந்த நிமிஷம் நான் கடனுக்கு உண்டான ஆக்டிவேஷன் மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணணும். மத்தியானம் வேறு ஃபீல் வந்திருக்கலாம், வேறு ஏதாவது எதிர்பார்ப்புகள் இல்லை வேறு ஏதாவது ஒரு ஏக்கம் மாற்றம் ஏதாவது இருக்கலாம். அந்த டைமில் இந்த கடனுக்கு பண்ண வேண்டிய ரெமெடி ஒர்க் அவுட் ஆகாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிய வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். நம்ம ஒரு இன்டென்ஸ் ஃபீல்டில் நம்ம இருக்கும்போது தான் அதுக்குண்டான ரெமெடியை செய்யணும். இப்போ நான் ரெமெடிஸ் அனுப்பும்போது கிளைண்ட்ஸுக்கு நட்சத்திர ஆக்டிவேஷன் அனுப்புவேன். ஒவ்வொரு பாவத்துக்கும் உண்டான முக்கியமான பாவங்களுக்கு உண்டான ஆக்டிவேஷன் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த நட்சத்திர ஆக்டிவேஷன் அனுப்புவேன். அது எப்படி இருக்குன்னா பெரிய பெரிய பேராகிராஃபாக இருக்கும். அது வந்து லைஃப் டைம் ஆக்டிவேஷன்ஸ்.
காலம் முழுக்க கிராஜுவலாக நம்மளோட வாழ்க்கையில் அடாப்ட் பண்ணிக்கிட்டே வர வேண்டிய விஷயங்கள். ஆனால் அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ், கஞ்சி சிம்பிள்ஸ், பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸோ அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடியவைகள். சப்ளிமினல் அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அந்த நொடியில் அந்த அந்த ஃபீலுக்கு உண்டான ப மலர் மருந்து எடுத்துக்கிட்டால் அந்த ஃபீலுக்கு அந்த எண்ணத்துக்கு உண்டான பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபீலுக்கு உண்டான கஞ்சி சிம்பிள்ஸ் ஒரு ஸ்விட்ச் வேர்ட்ஸை க கஞ்சி சிம்பிள்ஸை கிளவிச்சு ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம சாண்ட் பண்ணும்போது அப்போ தான் அது பலனளிக்க ஆரம்பிக்கும். இன்றைக்கி எனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறது எனக்கு முக்கியமான போதர், என்ன பாதர் பண்ணுற விஷயம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான ஆக்டிவேஷன் தான் நான் பண்ணணும். இப்போ எனக்கு குழந்தை வேணுங்கிற ஆதங்கம் இருக்கும்போது இன்றைக்கி வந்து நம்ம வேலைக்கு உண்டான ரெமெடி பண்ணலாம்னு சொல்லி உள்ளுக்குள்ள குழந்தையை பற்றி சிந்தனையோட வேலைக்கு உண்டான ஆக்டிவேஷனை பண்ணிட்டு இருக்க முடியாது. சிம்பிள். ரெண்டாவது, இந்த ரெமெடிஸ் எல்லாம் வேலை பண்ணுறதுக்கு அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த சோல் வந்து எனர்ஜைஸ்டாக இருக்கணும். நம்ம இங்கே இருக்கிற நம்ம ரூம்குள்ள இருக்கிற பக்கத்து நபர் கூடயே நம்மளோட ஃப்ரீக்வன்சி மீட் ஆக மாட்டேங்குது. அப்போது பிரபஞ்சத்தோட அலை அலைவரிசையோட நம்மளோட அலைவரிசை எப்படி கனெக்ட் ஆகும்? அப்போ பிரபஞ்சத்துடைய அலைவரிசையோட அங்கே அபுண்டன்ஸ் இருக்குது, அல்ல அல்ல வற்றாதது இருக்குது பிரபஞ்சத்தில், இயற்கையிலையும். ஆனால் அந்த அலைவரிசையோட நம்ம அலைவரிசை மீட் ஆனால் மட்டும்தான் நமக்கு நம்ம நினச்சது கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அதுக்கு முதல்ல நம்ம சோல் எனர்ஜைஸ் ஆகணும். அந்த இண்டிவிஜுவல் சோல், அந்த இண்டிவிஜுவல் பாடி வந்து க்ளீனாக இருக்கணும். முதல்ல உடல் தூ உள்ள தூய்மை, அதுக்கப்புறம் உடல் தூய்மை. அப்போ எந்த அளவுக்கு மற்ற உயிர்கள் மீது அன்பு கொண்டு, பரிவு கொண்டு, கருணை கொண்டு ஒரு நபர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க எனர்ஜி வந்து கிளென்ஸ் ஆகும். ரொம்ப பவர்ஃபுல்லான சோலாக மாறுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பாடி அதுக்கப்புறம் கிளென்ஸ் ஆகும். நீங்கள் இந்த ஹீலிங் லைனில் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க குளிச்சு த உடம்புல சோப்பு போட்டு பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சும்பாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி முகம் ஷைனிங்காக இருக்கும். எந்த ஒரு அழுக்கும் அப்போ இதுவும் அப்பழுக்கு இல்லாமன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி இருப்பாங்க. அவங்க தேஜஸாக இருப்பாங்க. அந்த ஒளி எங்கேருந்து வருது? இல்லை அவ்வளோ காஸ்ட்லியான சோப் வாங்கி போடுறாங்க, அவ்வளோ காஸ்ட்லியான ஃபேஸ் வாஷ் போடுறாங்க. ஆனால் சிலர் சோப் போட்டே நான் பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொல்லும்போது எங்கேருந்து அந்த அந்த தேஜஸ் வருது? நான் வெறும் தண்ணியில் தான் குளிக்கிறேன், எதுவுமே உடம்புக்கு போட மாட்டேன்னு, பச்சை கடலை மாவு கூட போட மாட்டாங்க, பச்சை பயிறு மாவு கூட போட மாட்டாங்க. உள்ள தூய்மை, உடல் தூய்மை. அந்த சோலும் அந்த அளவுக்கு எனர்ஜைஸ் ஆகி எந்த உயிர்களுக்கும் தீமை விளைவிக்காமல் அதில் மாமிசம் உண்பது முதற்கொண்டு வரும். இதை பற்றி நிறைய கருத்து விவாதங்கள் இருக்குது. அப்போ புல் இப்போ இலை தலையில சாப்பிட்டு இலை தலைக்கெல்லாம் உயிர் இல்லையா அப்படின்னு உயிர்களை வந்து வகுத்து கூறியிருக்காங்க நம்ம பெரியவங்க. ஒரு உயிர், ஈருயிர், மூவுயிர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐ நாலு உயிர்லேருந்து அஞ்சு உயிர் இந்த மாதிரி ஜி உயிர்களுக்கு தான் வலி அப்படிங்கிறத உணர முடியும். அப்போ எந்தெந்த உயிர்களுக்கு வலிகளை உணர முடியுமோ அந்த உயிர்களுக்கு அந்த வலியை கொடுக்கக்கூடாது. அந்த வலியோட இன்டென்ஸு இப்போ நார்மலாக நமக்கு ஒரு ஊசி போடும்போது ஏற்படுற வலியும், நம்ம மனுஷனை எக்ஸ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, நமக்கு ஊசி போடும்போது ஒரு வலி ஏற்படுமா? அந்த வலியும் பிரசவ வலியும் ஒன்றா?
உடல் பாகம் துண்டாகி ஒருத்தருக்கு வலிக்கிற வலியும் ஒன்றா? பிரசவ வலி தான் உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு ரொம்ப அதீதமான இன்டென்ஸ் கொண்ட பெயின்னு சொல்கிறாங்க. அதை விட பெரிய பெயின் எதுவுமே இல்லை அப்படின்னு. அந்த வலியும் நம்ம உடம்புல சின்ன ஊசி குத்துற வலியும் ஒரு கொசு கடிக்கிற வலியும் ஒன்றா இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அந்த உயிர்கள் வந்து பகுத்து பிரிக்கப்பட்டிருக்கும் போது அந்த வலியோட இன்டென்சிட்டி இப்படி தான் மாறும். இன்னொன்று, தாவரங்களாட்டும் மரங்களாட்டும் நம்ம திரும்ப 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 பிழைச்சிக்கிட்டே இருக்கும், உயிர்ப்பிச்சுட்டே இருக்கலாம். அதோட விதை திருப்பியும் புத்துயிரை உருவாக்கும், ப்ளஸ் அதோடைய தண்டு இன்னொரு புத்துயிரை உருவாக்கும், அதோட பார்க். ஆனால் மற்ற உயிர்கள் அப்படி கிடையாது இல்லைங்களா? கொன்னா கொன்னது தானே, அது செத்தா செத்தது தானே, அந்த பிறவி அது அதோட முடிஞ்சது இல்லைங்களா? ஸோ இதுக்கு மாஸ்டர்ஸ் சொல்கிறது, வள்ளலார் சொல்கிறது எஸ்பெஷலி ஜீவ காருண்ய ஒழுக்கம். இங்கே கிறிஸ்டின்ஸா, ஹிந்துவா, முஸ்லீமா, ஓசியா, பிசியா, எஃப்சியா, எஸ்சியா, எம்பிசி இது எதுவுமே இங்கே வராது. வலி என்பது பொதுவானது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். இந்த ஒரு விஷயம் இதை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்கனாலும் எடுத்துக்கோங்க. சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட கடமை. நான் எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கும் டிஸ்அக்ரிமெண்ட்ஸுக்குள்ளே வரமாட்டேன். எல்லாரும் ஒரு கட்டத்தில் கடவுளே இல்லைன்னு சொன்னவங்களும் ஜோதிடம் பொய்ன்னு சொன்னவங்களும் ஒரு கட்டத்தில் ஜோதிடர்கிட்ட போய் நிற்பாங்க, ஒரு கட்டத்தில் கடவுளை பற்றி சிந்திப்பாங்க. ஓ, ஏதோ ஒன்று இருக்கு போல் இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ஃபியர் வரும். ஸோ அது வரதுக்கு முன்னாலேயே நம்மளோட சோல் ரொம்ப கிளென்ஸ் ஆகிட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா எதை வேணாலும் அந்த உயிர் கடந்துடும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும். மூணாவது, மனதறிந்து எந்த உயிர் உயிர்களுக்குமே துன்பம் விளைவிச்சிடாதீங்க. அது வெறும் உயிர்கொலை மட்டும் கிடையாது. உணர்வுகளால், பணத்தால், பொருளால் மற்றவங்கள பொருள் அபகரிக்க நினைக்கிறது, மற்றவங்களை ஏமாத்துறது, மற்றவங்க மனசை நோகடிக்கிறது, இந்த எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சு செஞ்சிடாதீங்க. தெரியாமல் மனுஷன் ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. தெரியாமல் செய்யணும்னா அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கணும். தெரியாமல் செஞ்சுட்டேன்னு ஹியூமன் வந்து என்றைக்குமே சாரி கேட்க முடியாது. அப்போ தெரிஞ்சு எந்த ஒரு தீமையும் நம்ம செய்கிற ஒரு செயல், நம்ம பேசுகிற ஒரு வார்த்தை, நம்ம ஷேர் பண்ணுற ஒரு போஸ்ட்டு, நம்மளோட வாயிலேருந்து வர ஒரு சிங்கிள் வேர்டு, நம்மளோட ஒரு சிங்கிள் ஆக்ஷன் அடுத்தவங்களை எந்த உயிருக்கும் உடல் இழப்பையோ, உறவுகள் இழப்பையோ, பண இழப்பையோ, பொருள் இழப்பையோ, நிம்மதி இழப்பையோ, உடல் பாகங்கள் இழப்பையோ, உறவுகள் இழப்பையோ கொடுத்துருச்சு அப்படின்னா அது கடுமையான நெகட்டிவ் கர்மாவை ஜென்ரேட் பண்ணிடும். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் பகிர்றீங்க, ஷேர் பண்ணுறீங்க, அது ஒருத்தரோட லைஃப்பில் நெகட்டிவ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணுதுன்னா அந்த ஷேர் பண்ணதுக்கான கர்மா பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இம்மையில கூட பேசுறாது பேசுகாது. அதை சித்திரகுப்தன் கணக்குன்னு சொல்லுவாங்க. யாமரியும் பராபரமே.
ஸோ இந்த மாதிரி உங்கள் சோலை நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணி வச்சுட்டு கூடவே அந்தந்த காலகட்டங்களில் அது அதுக்கு உண்டான ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். எதை வேணாலும் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஒரு ஒன் இயர் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் எனர்ஜி எப்படி மாறுது, நீங்கள் நினச்சது எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையும் எங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more in all ways. Grow more compassionate. Universe always has your back. ASTRO BRINDHA again from Coimbatore.